பெந்தெகொஸ்தே அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பெந்தெகொஸ்தே அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். மரியாள் பெற்றெடுத்த, மரியாள் பெற்றுக் கொடுத்த அந்த பெந்தெகோஸ்தே அனுபவத்தை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். முதல் முதலாக பெந்தெகொஸ்தே அனுபவத்தை பெற்றுக்கொண்ட அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அன்னை மரியாள். அன்னை மரியாளை பரிந்து பேசக்கூடிய தாயாக மட்டும்தான் மக்கள் பார்க்கிறார்கள். தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள், தூய ஆவின் ஆலயமாய் இருந்தவர்கள், தூய ஆவியை தனக்குள் குடியிருக்க செய்தவர்கள், ஒருமனப்பட்டு ஜெபித்து வாக்களிக்கப்பட்ட பரிசுத்தாவியை பெற்றுக் கொடுப்பதிலே துணையாய் நின்றவர்கள், எல்லா விதமான வரங்கள் கனிகள் கொடைகளால் நிரப்பப்பட்டவர்கள், நடமாடும் ஆலயமாய் இருந்தவர்கள், நற்கருணை பேழையாய் இருந்தவர்கள், கிறிஸ்துக்குள் புதிய படைப்பாய் இருந்தவர்கள், எல்லா வரமும் வரங்களும் அவருக்குள் இருந்தது. பெந்தெகொஸ்தே அனுபவத்தினால் அன்னை மரியாள் நிரப்பப்பட்டார்கள். அவரோடு சேர்ந்து ஜெபித்த அந்த நூற்றி இருபது பேரும் பெந்தெகொஸ்தே அனுபவத்தினால் நிரப்பப்பட்டார்கள். பெந்தெகொஸ்தே அனுபவம் என்பது பாவ மன்னிப்பின் நிச்சயம். பாவங்களை அறிக்கை செய்கின்ற பொழுது பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட நாம் இரண்டாவது பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவ வாழ்வில் விடுபட்ட நாம் இறைவார்த்தைக்குள் நாம் கடந்து போக வேண்டும். அந்த இறைவார்த்தை ரோமர் பத்து பதினேழின் பிரகாரம் அந்த இறைவார்த்தை கடவுள் மீது நம்பிக்கையை உண்டாக்கும். அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை அந்த விசுவாசம் யோவான் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டின் பிரகாரம் உங்களுக்கு எனக்கும் பரிசுத்த ஆவியானவரை, பெந்தெகொஸ்தே அனுபவத்தை தருகிற பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொடுக்கும். அப்படி அந்த பரிசுத்த ஆவியானவர் வருகின்ற பொழுது, பரிசுத்த ஆவி வந்த பிறகுதான் அந்த பெந்தெகொஸ்தே அனுபவம் நமக்குள் வெளிப்படுகிறது. முதலில் அவர் கொடைகளை கொடுப்பார். ஏசாயா பதினொன்று இரண்டின் பிரகாரம் கொடைகளை கொடுப்பார். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டின் பிரகாரம் நாம் கனிகளை கொடுக்க வேண்டும். கனிகளை கொடுப்பதில் நிலைத்திருக்க வேண்டும். மூன்றாவது, நாம் எந்த அளவு கனி கொடுக்கிறோம், கனிகள் கொடுக்கிறோம், கனிகள் கொடுப்பதில் நிலைத்திருக்கிறோம் என்பதை பார்த்து ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு பன்னிரெண்டின் பிரகாரம் நமக்கு என்ன வரங்களை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அந்த வரங்களை பரிசுத்த ஆவியானவர் கொடுப்பார். வரங்களை பெற்றுக்கொண்டு நாம் கடவுளுக்கு பிரியமான ஊழியத்தை இந்த பூமியில் செய்ய வேண்டும்.
இப்படி ஊழியம் செய்கின்ற பொழுது யோவான் பனிரெண்டு இருபத்தி ஆறின் பிரகாரம் எனக்கு ஒருவன் ஊழியம் செய்தால் என் தந்தை அவனை மகிமைப்படுத்துவார்னு சொல்வது போல அவன் மகிமைப்படுத்தப்படுகிறான். கொடைகள், கொடைகளுக்கு பிறகு கனிகள், கனிகளுக்கு பிறகு வரங்கள், வரங்களுக்கு பிறகு ஊழியங்கள், ஊழியங்களால் கடவுளுடைய மகிமை. இதனால் யார் நிரப்பப்படுகிறார்களோ இதுதான் பெந்தெகொஸ்தே அனுபவம். இந்த பெந்தெகொஸ்தே அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.